சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
இப்போ ஒர்க் பிளேஸ்ல ஒருத்தவங்க இதே மாதிரி டங்கிலீஷ்ல அனுப்புறாங்க அப்படின்னா,
மச்சான் சாப்பிட்டியாடா, எங்கடா இருக்க அப்படின்னு.
இப்போ நானே நிறைய சீனியர்ஸ்ட்ட பேசுறேன், நான் ஜூனியர் இப்போ இருக்கேன் ஒர்க் பிளேஸ்ல. இதை முடித்தீர்களா அப்படின்னு எனக்கு கேட்க முடியல.
அப்ப இங்கிலீஷ்ல have you done திஸ்னு அனுப்ப வேண்டியது.
Have you done this அப்படிங்கும்போது இன்னொன்னு என்ன இருக்குன்னா, அவங்க தங்கிலீஷ்ல பேசுறாங்க அப்படிங்கும்போது நம்ம இங்கிலீஷ்ல பேசினா ஒரு இடத்துல ஹார்ஷா தெரியும்.
ஏன் இப்படி பாக்குற?
நம்ம இங்கிலீஷ்ல சொல்லல அது ஹார்ஷா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தோணுது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வான மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, இதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க?
சுற்றுப்புண் உள்ளாரும் ஆறா ஆறாது நாவினால் சுட்டப்பாடு.
பீகாக் நினைத்தது வான்கோழி தன்னை அப்படின்னு சொல்லிட்டு நான்
டேய். விஜய் டிவில ஜாக்கி சான் படம் போடுவாங்க, பாத்திருக்கியா இல்லையா? அதுல கூட இப்படி பண்ணது இல்லடா.
ஸ்கிரிப்ட்ல அது அதுதான் பேச்சு மொழி தான். அது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து ரியலிஸ்டிக்கா அவங்க பேசுறத அப்படியே எழுதணும்.
அப்படியே எழுதுறதுதான். ஆ.
எழுதிங்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், இப்ப இப்ப டிவி பார்க்கிறேன்.
என்ன ஸ்டைல் பரியாயோ.
இப்ப டிவி பார்க்கிறேன்னா டிவியே டிவின்னு எழுதிக்கோ, பார்க்கிறேன்னா பார்க்கிறேன்னு எழுதிக்க வேண்டியதானே.
பாயிண்ட்
பாயிண்டா?
என்னப்பா பாயிண்ட்?
இது எதுக்கு டிவி பார்க்கிறேன்னு எழுதணும்னு கேட்கிறேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்போ இது பிராக்டிக்கலா வந்து நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா,
என்ன மச்சான் என்ன பண்ற? நாளா இருக்கேன் சொல்லு மச்சான்.
நீங்க இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு மாத்துறதுக்கு
இத மட்டும் நீங்க கேட்காம போறீங்கன்னா பேப்பர்காரங்க உங்களை பத்தி தப்பா எழுதிவாங்க. போங்க.
சொல்லுங்க, நான் எழுதுறதை பத்தி தான் கேட்கிறேன்.
கூகுள்ல வந்து நீங்க அந்த டாகல் பண்ணி டாகல் பண்ணி எழுதணும்.
டைப் பண்றதுக்கு சௌரியமா இருக்கு அப்ப.
ஆமா,
ஆ, அப்படி சொல்லுங்க.
பயங்கர ஸ்பீட் இருக்கும். வேர்ட் கவுண்ட்ல வந்து கண்ணா பின்னா டிஃபரன்ஸ் இருக்கும்.
I don't worry.
Media வந்து தமிழ் மீடியாவா இங்கிலீஷ் மீடியாவா ஸ்கிரிப்டுக்கு?
தமிழ் தான். இப்படி தானே பேசுறாங்க. இன்னைக்கு பேசுற மொழி இதுதானே. எந்த மொழியில பேசுறாங்களோ அப்படியே எழுதுறோம்.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
பேச்சிலேயே ஆங்கிலம் கலந்துருச்சுங்க, அதனால அங்க தங்கிலீஷ் எழுதுறாங்க.
ஏன்னா டயலாக் தான் எழுதுறோம்.
அவன் இன்னும் திருந்தல.
இன்னைக்கு ப்ரொடக்ஷன்ல இருக்கிற படங்கள்ல டயலாக் போர்ஷன் எழுதுறாங்கல்ல, அவங்க என்ன லாங்குவேஜ் எழுதுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
பாஸ், நான் வந்து நீங்க எதுனா அதுல வந்து எழுதுங்க, எழுதாம போங்க, அது எனக்கு ப்ராப்ளம் இல்ல. வெற்றிமாறன் கிட்ட ஒரு ஸ்கிரிப்டா தங்கிலீஷ்ல அடிச்சு பவுன் ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுக்க முடியுமா? அதானே சமூகத்தை பிரதிபலிக்குதுன்னு சொல்றீங்க. சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடியது தங்கிலீஷா தான் இருக்கு நீங்க சொல்றது உண்மைனா.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
பேச்சு மொழியில
பேச்சு மொழி தான் இருக்கட்டும்.
ஸ்டார்ட் பண்ணும்போதே அவர் வந்து இது ஒரு மொழியாவே வந்துருச்சு.
ஆ.
என்னடா லுக்கு போடா.
வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அது சொன்னது அது ஏற்புடையதும் இல்ல, கரெக்டும் இல்ல.
நான் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா?
நான் நான் சொன்னது வந்து பேச்சு மொழியா இயங்குதுன்னு சொன்னேன்.
தங்கிலீஷ்ல நம்ம எழுதுறது பேச்சு மொழியாவே மாறிடுச்சுன்னு சொல்லும்போது அது ஒரு லிப்பியா வந்துரும்ல சார்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
ஏன்னா நிறைய லாங்குவேஜஸ்க்கு ரிட்டன் இல்ல, இங்கிலீஷ்ல தான் அவங்க என்ன பேசுறாங்களோ இங்கிலீஷ்ல தான் எழுதுவாங்க. அந்த
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain.
வழக்குல இருக்கிற ஒரு மொழி பேச்சு மொழி.
பேச்சு வழக்குல இருக்குன்னு வேணா சொல்லலாம்,
நீங்க
அதான் பிரச்சனை.
பேச்சு மொழின்னு சொல்ல முடியாது. சோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அதுவே ஒரு மொழியா மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கிறப்ப நம்ம
இது என்னன்னு கேளுங்க, இவன் பின்னால இருந்து நோண்டிட்டே வர்றான்.
இதை என்கரேஜ் பண்றது கரெக்டா?
எனக்கு புட்டே புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு.
நாங்க கரெக்ட்னு நாங்க சொல்லவே இல்லை.
உலகம் முழுக்க மலாயுன்னு ஒரு மொழி இருக்கு.
Ini tarik balik, ini biadab yang bertua. Memang kurang ajar, ini bawa mata layak duduk sini.
சரியா? மலாய்க்கு என்ன லெட்டர்ஸ் பயன்படுத்தப்படுது?
தெரியுமா தெரியாதா? என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
கவிதையை தங்கிலீஷ்ல எழுதுறது வந்து ரொம்ப கோவப்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.
ஐயோ,
தப்பு பண்ணிட்டியே, தப்பு பண்ணிட்டியே.
இது எனக்கு ஈஸியா இருக்கு அப்படின்றதுனால நான் எழுதுனது.
இது என்ன ராகத்துல பாட போற?
என்னையா
என்ன ராகத்துல பாட போற?
ஈஸி ஈஸின்னு சொன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் அதோடைய பேஸா.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
என் மனசுல இருக்கிறத வெளியே எடுத்து சொல்றது தானே
ஆமா, அதுக்கு அப்படியே சும்மா சொல்லிட்டு போயிடலாமே. எது
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
அவனை நைட்டு பார்த்தான், பேசிக்கிட்டே இருந்தான், சிரிச்சுனே இருந்தான், ஒரே ஜாலியா போச்சுப்பா சொல்லிட்டு.
ஹலோ
ஹலோ அப்பா, எங்க போயிருப்பா?
நான் வந்து சுடுகாட்டுல இருக்கிறேன்பா. என்ன
அவ்வளவு அற்புதமான ஒரு நுட்பமான விஷயத்த
லேடிஸ் தான் வாங்குவேலு. தள்ளிக்கு தேன் மிட்டாய்னா ரொம்ப உயிர்.
லிபி இருக்கிற நீங்க, ஸ்கிரிப்ட் இருக்கிற நீங்க, அதுல எழுதுனா என்ன?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
ஓகே, வேறு.
இப்ப நான் ஒரு English teacher.
English is a problem. English is a problem.
இது எங்க பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இப்ப சமீபமா ஒரு ரெண்டு மூணு வருஷமா செமஸ்டர் எக்ஸாம்ல அவங்க வந்து அப்படியே அதை தங்கிலீஷ்ல எழுதுறாங்க. ஒரு
எக்ஸாம் நாளைக்கு, இன்னைக்கு நைட் சிவராத்திரி.
அந்த கன்வீனியன்ஸ் ஓவர் கன்வீனியன்ட்டா எக்ஸ்ப்ளாய்ட் ஆகுது.
This is a country where we speak English.
Fuck you.
Like நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபுல்லா சொல்லிட்டுமா சார்? தெளிவா சொல்லட்டுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நான் அடுத்து என்னோட கிளாஸை எடுக்க முடியும்.
ஆஹா,
புரியுதா?
மறுபடியுமே அதான் கேக்குறீங்க, புரியுதா?
யாரு இவனா? இங்க வா வா வா. இவன் சரியா வர மாட்டான்டா.
அவங்க சொல்றாங்க மொழி வளம் இல்லைன்னா ஒரு தாட் ப்ராசஸே கிளியர் இருக்காதுல.
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர்.
என்னைய ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
Why the hell are you continuously letting me, man? முதல்ல என்ன தேவையில்லாம அடிச்சுட்டே இருக்கு.
தமிழ் ஃபுல்லா எழுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றனால
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அதை நான் வெறுத்துருவேனோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தமிழ்
அது எங்க அப்பா வந்து பிரிட்டிஷ் சமையல்காரன்.
எழுதுமா ஃபுல்லா எழுதுமான்னு என்னைய ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தமிழ.
மொழி அறியாமையும் வரலாறு அறியாமையும் நீங்க சொல்வதற்கு காரணம்.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியா.
இமயமலை வரை இருந்த தமிழ் மொழி பிற மொழியை கலந்து கலந்து சிதைந்து சிதைந்து சுருங்கி இருக்கிறது.
ஆஹா.
இல்ல இல்ல, நீ உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதடா.
தமிழ்ல தான் ஃபுல்லா எழுதணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை வைக்கிறீங்களே.
நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்.
அதுவே
இல்ல, யாரும் இங்க கட்டாயம் வைக்கல. நீங்க
பொண்ணு நல்லா கருப்பா அழகா இருக்குது இல்ல?
ஆமாப்பா, ஆனா இந்த பொண்ணு கருப்பா இருந்தாலும் கலையா இல்ல இருக்கு.
கஷ்டமா இருக்குன்னு சொன்னது என்ன கஷ்டமா இருக்குன்னு தெளிவா சொல்லுங்க, அதுல ஆன்சர்.
போராட்டம் பண்றவங்க சுடுவியா சொல்லு, சுடுவியா சுடுவியா சொல்லு.
அப்படி எந்த இடமும் இல்ல.
அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, இப்ப என்னன்னா ஒருத்தர் தமிழ் பற்ற பேசினாலே உடனே ஏன் நெருக்குறாங்கன்னு சொல்றீங்கன்னு.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
நான் தங்கிலீஷ்ல எழுதுறதுனால என்ன பிரச்சனை?
இந்த ஸ்கூலே தமிழ்நாட்டுல தானே இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் பேசாம பின்ன இவங்க பாகிஸ்தான்ல போயா பேசுவாங்க?
தான் அவர் சொல்ல ட்ரை பண்றாரு உங்களுக்கு.
காலகட்டத்துல பண்டைய தமிழே புரிய மாட்டேங்குது. அதுக்கே நம்ம பொருளை வந்து வேற எங்கேயோ தேடி தான் எடுக்கிறோம்.
டைம் என்னாச்சு? ஏன் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா, போடா போடா.
நாளைக்கு பத்து பர்சன்ட் பேருக்கு தான் தமிழ் படிக்க தெரியுதுன்னா பாதி விஷயம் பழைய தமிழ்ல இருக்கிறத என்னால படிக்கவே முடியாதே.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
தமிழ் வந்து சின்ன வயசுல இருந்து படிக்கிறவங்க படிக்க தான் போறாங்க, அதை எழுத தான் போறாங்க, எல்லாமே பண்ண தான் போறாங்க. நீங்க சொல்ற மாதிரி பத்து பர்சன்டேஜ் ஆஃப் பேருக்கு வந்து அதை படிக்க தெரியாது அப்படின்றது அதிகமாயிடும். நீங்க சொல்றதை நான் அக்செப்டே பண்ணிக்க மாட்டேன்.
அப்படிதான் ஆகுமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்களே படிங்க. இது
என்றி அமையாதது. என்றி அமையாதது.
அப்புறம்
படிச்சு சொல்லு.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு.
சொல்றது என்ன, எவல்யூஷன்ங்கிறது என்னன்னா வேற மொழியினுடைய வார்த்தை உள்ள வரும்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க.
நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கானே, அதை உள்ள கொண்டு வரணுமா?
இந்த பார், ஒரு கட்ட விரல உன் மூஞ்சி மறைச்சிட்டேன்.
என்னங்க அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டே வரும். இந்த நீருங்கிற வார்த்தை உங்களோட எத்தனை வருஷமா வந்துகிட்டே இருக்கு.
எந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாதோ அந்த வார்த்தை சொல்லிட்ட.
தமிழ் உருவானதுல இருந்து
ஓகே, அது ஷேப் ஆகி ஒரு வேர்டு ஃபார்ம் ஆனதுல இருந்து வந்து இப்ப
கோழி போற முட்டையில இருந்து கோழி வரும், வாத்தியார் போற முட்டையில இருந்து வாத்தியார் வருவாரா?
நம்ம ஒரு பத்து வருஷம் சோம்பேறித்தனத்தை
கத்தி அப்படியே மடக்கி உள்ள வைங்கன்னா நான் கத்தி கூட பேச மாட்டேன்.
இத இப்படி எழுதுறது சரியான்னு கேக்குறாங்க. இவ்வளவுதான்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
அதை மறந்துருவாங்க, யாரும் யூஸ் பண்ணிடாம
மிஸ் அவுட் ஆயிடும். புழக்கம் இருந்தா தானே.
வடிவேலு, இவர் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா?
அப்படின்னா சைகையே போதுமே.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?